அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, லக்னாதிபதி பதினொன்றாம் பாவத்தில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை ஜாதகருக்கு கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தால் அப்படிங்கிறதுலேருந்து பத்து பாவங்களில் இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறதுக்கான பதிவுகள் இருக்குது. அதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்குங்க. சரி, இப்போ லக்னாதிபதி பதினொன்றில் இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறதுல, அதாவது நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம முதலாவதாக பார்த்துடலாம். ஒன்று பதினொன்று தொடர்பு இருக்குது அப்படின்னாலே ஜாதகருக்கு அதிக ஆசைகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். பேராசை அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த விஷயத்தில் ஜாதகர் வேணும்னு நினைக்கிறாரோ அதில் பேராசைப்படுவார். ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வருமானம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான செயல்களில் ஜாதகர் ஈடுபடுவார். இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது, அதாவது இந்த கார்பஸ் ஃபண்டெல்லாம் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆசைகள் எல்லாம் ஜாதகருக்கு தொடர்ந்து படிப்படியாக நிறைவேறும். இப்போ லக்னாதிபதி பதினொன்றுல இருந்து கெட்டு போகாமல் இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு, பாதகம் இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும். குரு பார்வையெல்லாம் இருந்ததுன்னா ஜாதகர் எண்ணியது ஈடேறும் அப்படின்னு சொல்லலாம். வசதியான ஒரு வாழ்க்கையானது ஜாதகருக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் என்னென்னலாம் ஆசைப்படுறாரோ அது எல்லாமே நடக்கும். நண்பர்கள் ஜாதகரை நம்புவாங்க. நண்பர்கள் நண்பர்களுடைய வட்ட அந்த எண்ணிக்கைங்கிறது அதிகமாக இருக்கும். அதுவும் ஜாதகரோட வயதில் மூத்த நண்பர்கள் இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஜாதகருக்கு நல்ல பதவியும் கிடை கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சியும் உண்டு அப்படின்னு எடுக்கலாம். குடும்பமானது படிப்படியாக அந்த ஜாதகர் பிறந்த பின்பே வளருவதற்கான வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஜாதகரை நோக்கி தொழில் வாய்ப்புகள் எல்லாமே வரும். சரிங்களா? அதே மாதிரி அரசு அரசாங்க வகையில் ஈடுபாடுகள் ஏற்படலாம். நம்பிக்கையான ஒரு நட்பு வட்டம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு இருக்கும். ஜாதகரை எல்லாருமே நம்புவாங்க. முதல்ல ஜாதகர் என்ன உழைப்பை போடுறாரோ அது அதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த லக்னாதிபதி பதினொன்றில் இருக்கிறவங்க கூட்டு தொழிலில் ஈடுபடுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ரெண்டாம் இடம் கெட்டு பதினொன்றாம் இடமும் கெட்டு போயிருந்தது அப்படின்னா, லக்னாதிபதி பதினொன்றில் இருந்து கெட்டு போயிருந்தது அப்படின்னா இவர்களுக்கு இரண்டு திருமண அமைப்புங்கிறதும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கல்வி நல்லா இருக்கும். அரசியல் வகையில் ஈடுபாடுகள் கூட இருக்கும். தலைமை தாங்கக்கூடிய பண்புகளும் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எல்லாமே நன்மைகள் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எல்லா விஷயங்களுக்கும் எதிர்மறையான விஷயங்களும் இருக்கு இல்லையா? அப்போ வந்து தீமைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம்.
அதிகமாக ஆசைப்பட்டாலே பிரச்சனைகளும் கண்டிப்பாக தேடித்தான் வரும். இவருக்கு மாற்று மதத்தினை சேர்ந்தவர்களோட கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டுங்க. நிறைய ஆசை வர்றதுனால மன அமைதி அப்படிங்கிறது கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களும் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏமாற்றுபவர்களும் உள்ள வருவாங்க. நண்பர்களால் சில மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பணம் சார்ந்த விஷயங்களில் ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். எவ்வளவுதான் லாபம் வந்தாலும் இந்த ஜாதகருக்கு அது திருப்தியை கொடுக்காது. பொறாமை, போட்டி கண்டிப்பாக அதிகரிக்கும். அவருடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் தான் கிடைக்கிது. ஆனால் மற்றவங்க எல்லாமே அதை தப்பாக பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் நட்பை த தப்பாக தேர்ந்தெடுத்து அதில் சிக்கல்களில் மாட்டிப்பாங்க. ஒரு பாவ தொடர்பு நல்லா இருக்குன்னா காலம்பூராவே அது நன்மையை கொடுத்துறாது. சில நேரங்களில் நமக்கு என்ன கிடைக்குதோ அது சார்ந்த வகைகளில் பிரச்சனைகளையும் அது கொடுக்குங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. மன அழுத்தம் சரிங்களா கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆசைகள் அதிகரிக்க அதிகரிக்க மன அழுத்தமும் கண்டிப்பாக அதிகரிக்கும். சரியா? ரைட் நண்பர்களே, நம்ம இதுவரைக்கும் லக்னாதிபதி பதினொன்றில் இருந்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள்ங்கிற வகையில் நம்ம பார்த்துருக்கோம். நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்கிரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்குண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் வீட்டில் இருந்தபடியே எளிமையான முறையில் வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். மேலும் முடிஞ்சவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களை போட்டோன்னா உங்களை தேடி வரும். சரியா? ரைட் நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.